சுக்கிர ஓரை என்பது தமிழ் ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான காலகட்டமாகும். இது சுக்கிரன் கிரகம் ஒரு ராசியில் ஒரே நேரத்தில் 2 அடி பாதம் நடக்கும் போது ஏற்படும் ஒரு சிறப்பு காலகட்டமாகும். சுக்கிர ஓரையின் முக்கியத்துவம். திருமணத்திற்கு நல்ல காலம். சுக்கிரன் காமகரகமாகவும் திருமணத்திற்கு உகந்த கிரகமாகவும் கருதப்படுவதால் இந்த காலத்தில் திருமண நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்படலாம். வசதி மற்றும் அழகு. சுக்கிர ஓரை காலத்தில் ஆரம்பிக்கப்படும் அழகு, கலை, பணம் சம்பந்தப்பட்ட வேலைகள் சிறப்பாக நடக்கும். கல்யாண யோகம். இந்த நேரத்தில் திருமணம் செய்து கொள்ளும் ஜோடிகளுக்கு நல்வாழ்வு கிடைக்கும் என ஜோதிடர்கள் கருதுகின்றனர். தொழில் வளர்ச்சி. சுக்கிர ஓரை காலத்தில் ஆரம்பிக்கப்படும் கலையியல், மாடலிங், சினிமா, நடிப்பு, தையல், நகை, வியாபாரம் போன்ற தொழில்கள் வெற்றி பெறும். சுக்கிர ஓரை எப்போது இருக்கும்? ஒவ்வொரு நாளிலும் 2 முறைகள் சுக்கிர ஓரை ஏற்படும். வார நாட்கள் அடிப்படையில் சுக்கிர ஓரை நேரம் மாறுபடும். அதிகமாக வியாழன், வெள்ளி மற்றும் திங்கட்கிழமைகளில் இது சிறப்பாக இருக்கும்.